ஆயுர்வேதம் ஒரு பொக்கிசம் அற்புதம் டாக்டர் ஸ்ரீவர்மாஸ் கடும் புயல் வரும் அடர் மழை தொடரும் சொன்னார்கள் இங்கே புயல் வரவில்லை கொள்கை சூறாவளி இங்கே வந்திருக்கிறது என்ற மகிழ்ச்சியாக வெளியே இருந்த இயற்கையும் தோற்கடிக்கக்கூடிய அறிவாற்றல் தான் சுயமரியாதைக்கார் என்பதற்கு அடையாளமாக எனது இந்த பிறந்தநாள் விழா என்ற பெயராலே எல்லையற்ற மகிழ்ச்சியை நான் பெறுகிறேன் நம்முடைய பாராட்டுதலுக்கும் போற்றுதலுக்கும் உரிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒப்பற்ற இளைஞரணி என்ற அந்த புதிய ஒரு போர்ப்படை தயாராக இருக்கிறது அந்த போர்ப்படையினுடைய தளபதியாக இன்றைக்கு நம்முடைய துணை முதல்வர் என்பது இரண்டாவது ஆனால் அது பதவி பொறுப்பு ஆனால் அதை விட கொள்கை ரீதியாக நாங்கள் பார்ப்பது நீங்கள் ஒரு அறிவு திருவிழாவை நடத்தி ஒரு பாசறையை உருவாக்கி இருக்கக்கூடிய எங்கள் அன்பிற்கும் நிரந்தர பாராட்டுதலுக்கும் நிரந்தர வாழ்த்துதலுக்கும் உரிய அருமை எங்கள் கொள்கை பேரன் அருமை உதயநிதி அவர்களே எத்தனை மகிழ்ச்சி எல்லையற்ற மகிழ்ச்சி எனக்கு எந்த ஆண்டும் கிடைக்காத ஒரு பெரிய பெருமகிழ்ச்சி இந்த ஆண்டு கிடைத்திருக்கிறது என்னவென்று சொன்னால் ஒன்றே ஒன்று அவர் அவசரமாக போட வேண்டும் மதுரையின் நிகழ்ச்சியை தள்ளி வைத்து வந்திருக்கிறார் அவர் போக வேண்டும் என்பதற்காக நினைவூட்டுவதற்காக பின்னாலே சேகர்பாபு நின்று கொண்டே இருக்கிறார் அப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலையில அதிக நேரம் இல்லை அவ்வளவு உணர்ச்சி பூர்வமானது அதிர்ச்சிக்கு மேல் அதிர்ச்சி நம்முடைய திராவிட மாடல் ஆட்சியுடைய ஒப்பற்ற முதல்வர் அவர்கள் சுயமரியாதை நிறை விழாவிலே ஒரு பெரிய அதிர்ச்சியை தந்தார்கள் அந்த அதிர்ச்சி தான் பெரியார் உலகத்திற்கு மிக முக்கியமாக தெளிவாக ஒரு பெரிய வாய்ப்பாக அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்கள் அனைத்து நாடாளுமன்ற உறுப்பினர்கள் என்ற முறையிலே நாங்கள் ஒரு கோடியே ஐம்பது லட்சம் ஒரு மாத ஊதியத்தை தயாரித்து கொடுக்கிறோம் சொன்னார்கள் அதை விட கூடுதலாக தயாரித்தார்கள் அதிலேயும் நம்முடைய துணை முதலமைச்சர் பங்கு ஏற்கனவே வந்துவிட்டது திருவள்ளிக்கணியினுடைய தொகுதியினுடைய உறுப்பினர் அந்த வகையிலே வந்தது ஆனால் இந்த அதிர்ச்சி இருக்கிறதே அதை விட இந்த தொகையை விட பத்து லட்சம் என்று சொன்னார்கள் போராமே மிகப்பெரிய அளவிற்கு இது மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு எங்களுக்கு இது லட்சியம் என்பதை முன்னாலே நீங்கள் தந்திருக்கிறீர்கள் லட்சியங்கள் அதற்கு செய்திகள் அல்ல எனவே உங்களிடத்திலே லட்சியத்தை சொல்லுவதற்கு கரும்பு தின்ன கூலியும் கொடுக்கிறோம் என்று சொல்வதை போல நீங்கள் இதை சிறப்பாக வந்திருக்கிறீர்கள் சுருக்கமாக சொல்லுகிறேன் இந்த பெருமைக்குரிய ஒன்று முதல்வர் அவர்கள் வீட்டிற்கு வந்து பேசும்போது அவரை என்னை வாழ்த்தினார்கள் ஒரு மணி நேரத்துக்கு முன்னால் அமைச்சர்களோடு வந்து அப்போது நான் சொன்னேன் அடுத்து எழுந்தலைவர் வருகிறார் பெரியார் தடலுக்கு இளந்தலைவர் வருகிறார் என்று சொன்னேன் உடனே சிரித்துக் கொண்டே சொன்னார் அவர் மெதுவாக இடத்திலே காதலே சொல்வதை போல சிரித்துக் கொண்டே சொன்னார் அங்கேயே பெரியார் தள்ளே வைத்துக் கொள்ளுங்கள் அவரை விருப்பு கொள்ளுங்கள் நான் சொன்னேன் நீங்கள் சொல்வதற்கு முன்னாலே நாங்கள் எப்போதும் அவரை ஈடுபடுத்திக் கொண்டு வந்தோம் அவருடைய ஒவ்வொரு உரை அவருடைய இளைஞரணியுடைய முறை அவர் பாசறை அவருடைய வெளியீட்டகம் அவர் இப்போது நடத்துகின்ற செயல்பாடுகள் எல்லாமே எங்களால் அல்ல பெரியார் திறனுக்கு அவர் ஏற்கனவே வந்துவிட்டார் என்பதை எப்போது சனாதனத்தை எதிரிகள் ஒப்புக்கொண்டு விட்டார் நாங்கள் சொல்வதில் இணையெழு எப்படி அவரை என்று இது என்ன பெரிய கலைஞருக்கு பிறகு ஒன்றும் எடுக்காது என்று சொன்னார்கள் ஸ்டாலின் அவர்கள் தான் இப்ப பீரங்கி வயிற்றில் துப்பாக்கி பிறந்ததுன்னு ஒரு பழமொழி சொல்லுவார்கள் இது துப்பாக்கி அல்ல இது ஒரு பெரிய சுயமரியாதை அணுகுண்டு போற்றி வந்த பழவலோகம் ஈரோட்டு இடியிருவார் என்று கலைஞர் ஈரோட்டில் எழுதினார்கள் அப்படிப்பட்ட வழியில எங்களுக்கு பெரிய மகிழ்ச்சி என்னவென்றால் இளைஞரணி இன்றைக்கு பார்த்துக்கிறேனால் துடிப்புள்ள ஒரு படையாக எப்படி கருஞ்சட்டை படை கட்டுப்பாடாக இருக்கிறதோ அதுபோல இளைஞரணியை பெருக்கினால் மட்டும் போதாது எண்ணிக்கை பெருக்கினால் மட்டும் போதாது அரசியலிலே உதயசூரியன் ஓட்டு போடுங்கள் சொன்னால் மட்டும் போதாது அவர்களுக்கு பகுத்தறிவு சிந்தனையும் பெரியாரிய வர வேண்டும் என்பதை தெளிவாக உணர்ந்த ஒரு இளைஞரணி தலைவராக இன்றைக்கு நமக்கு கிடைத்திருக்கிறார் கிடைக்க முடியாத உதயநிதி அவர்கள் சென்றிருக்கிறார்கள் இங்கே உதயமும் அது நிதியாகவும் கிடைத்திருக்கிறார்கள் நிதியையும் கொடுத்திருக்கிறார்கள் இதைவிட எங்களுக்கு என்ன பெருமை ஆகவே அப்படிப்பட்டவர்கள் அண்ணா அவர்களை அழைத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு முப்பத்தி எட்டுல திராவிட இளைஞர்கள் மாநாடு என்ற மாநாட்டை நடத்தினார் ஐயா அவர்கள் அதற்கு அப்போதுதான் அண்ணா இயக்கத்துக்கு வந்து புதிது அண்ணாவுடைய ஆற்றலை அடையாளம் கண்டு கொண்டார் உடனே அவரையே தலைவராக போட்டார் துறையூரில் அந்த மாநாட்டுக்கு அந்த உரை அச்சடித்து புத்தகமா வந்திருக்கிறது அந்த உரையிலே அவர்கள் சொன்னார் அண்ணா முதலில் பேசும்போது சொன்னார் நான் ரொம்ப இளைஞன் ரொம்ப இளைஞன் சிறுவன் எந்த இளைஞரை போய் பெரியார் அவர்கள் என்னை மாநாட்டுக்கு தலைவராக போட்டிருக்கிறாரே சொன்னார் அப்போது பதில் சொன்னார் தந்தை பெரியார் அவர்கள் எனக்கு எப்போ வயசானவங்க மன்னர் நம்பிக்கையே கிடையாது என்னை ஒருத்தவர்களாலே எதுவும் நடக்கும் நினைக்கல நான் எப்பவுமே இளைஞர்களைத்தான் நம்பி இருக்கிறேன் நான் எனக்கு சின்ன பசங்களோடு பழகிறது தான் மிக முக்கியம் அவர் சொன்ன மொழியது தான் பழகிறது முக்கியம்னாரு அதே மாதிரி அவரை பார்க்கும் போதே முதல்ல இன்னும் இளைஞராக தான் இருப்பார் இதுக்காக அவர் சட்டை போடுறதுக்கே ஒரு வழக்கு போட்டான் அதுதான் மிக முக்கியம் இதுவரையில ஒரு உத்தருக்கு சட்டை போடுறதுக்கு சட்டையை மாற்றணும்னு வழக்கு போட்டாங்க அவர் அதை சட்டை செய்யவில்லை அதுதான் ரொம்ப மிக முக்கியமானது அவருடைய பணி இருக்கிற என்றால் அவர் சொன்னார் எனக்கு சுற்றி வந்தா வயது குறையும்னு வயது குறையாது வயது மறையும் அதுதான் மிக முக்கியம் வயது குறையறதுக்கும் வயது மறையிறதுக்கும் வச்சு குறையறது மெதுமெதுவா வரும் தான் அவர் தெளிவாக சொல்லிட்டார் இருந்தால் தான் தவிர வருமே தவிர உங்களையெல்லாம் பார்க்கும்போது தோழர்களை பார்க்கும்போது அது இப்ப புதுசாக என்னன்னா இன்றைக்கு உதயநிதி ஸ்டாலின் போன்றவர்களுடைய இளைஞர்களை பார்க்கும் போது இது பெரியார் திறனை பற்றி சொன்னார்கள் மூலிகையை பற்றி சொன்னார்கள் அதை விட மிக முக்கியம் அவர் இங்கே வந்து இத்தனை பணிகளையும் செய்து பொறுப்புகளை ஏற்கும் போது இன்றைக்கு அவர் என்னுடைய பிறந்த நாளுக்கு வந்திருக்கிறார் நாங்கள் நினைக்கவில்லை இன்றைக்கு ஒரு மேடோவர் என்ன அந்த மேடோவர் சொன்னால் அறிவு சுடர் இங்கே இருக்கிற தந்தை பெரியாருடைய அறிவு சுடர் இருக்கிறது அந்த சுடரை எவரும் போக முடியாது என்பதற்கு அந்த சுடரை ஒப்படைக்கின்ற விழாவாகத்தான் இந்த தொண்ணூத்தி மூன்றாவது ஆண்டு நம்பிக்கையோடு ஒப்படைக்கின்ற ஒரு விழாவாகத்தான் இருக்கிறது அரசியலை நாங்கள் துச்சமென்று கருதுகிறோம் ஒரு இனப்போராட்டம் எந்த கொம்பனாலும் அசைக்க முடியாது அவர்களால் கோட்டை கட்ட முடியும் மனக்கோட்டை கட்ட முடியும் எங்களால் கோட்டையை பிடிக்க முடியும் எங்களால் கோட்டையில ஆட முடியும் எங்களுக்கு கோட்டைக்குள்ளே அனுப்ப முடியும் நாங்கள் சென்றி நீங்கள் என்று அவளுக்கு சொல்லி இந்த பணி இன்றைக்கு வந்திருப்பது தொண்ணூத்தி மூன்றாவது விழாவுக்கு நீங்கள் வரவில்லை இருபத்தி மூன்று பதிமூன்று என்று முப்பத்தி ஒன்பது ஊழல் நான் ஒப்புக்கொள்ள மாட்டேன் ஆகவேதான் வயது தொண்ணூத்தி மூன்று என்று சொல்லுவது இதெல்லாம் இருக்கு அது கேலண்டரை பொறுத்தது அவ்வளவுதான இன்னும் மற்ற தோழர்கள் தான் என்னை வயதாக்கி கொண்டிருக்கிறார் தொண்ணூத்தி மூணு எனக்கு நிறைவேறது இல்லை இவர்கள் அவர் அந்த வகையில எனக்கு உற்சாகத்தை கொடுத்திருக்கிறார் ஆகிய என்னுடைய வண்டி ஓடும் காரணம் இது பெரியார் என்ற அச்சிலை இருக்கக்கூடிய வண்டி இது எங்க ஓடும் ஓடி தீரும் தடுத்து விட முடியும் என்ற பைத்தியக்காரர்கள் ஆகவே நான் இந்த பணி தொடரும் வேகமாக செல்லும் மிக முக்கியமாக அதற்கு அடையாளம் தான் நம்முடைய ஒப்பற்ற முதல்வர் இந்தியாவிலேயே இப்படி ஒரு முதல்வர் கிடையாதுன்னு சொல்லக்கூடிய முதல்வர் இரட்டை இன்ஜின் டபுள் இன்ஜின் இல்ல ஒரு இன்ஜினுக்கே எடு கொடுக்க முடியாது என்பதற்காக என்றைக்கு ஓடிக்கொண்டிருக்கிற முதல்வர் அவர்கள் மிகத் தெளிவாக இன்றைக்கு எந்த ஆட்சியை நடத்துவேன் சொல்லுகிறார்களோ அதற்கு இளைஞர் பட்டாளம் இதோ கொள்கை பட்டாளமாக இருக்கிறது